வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூலை மாதம் 11ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் மேலும் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டன. பணி பகிஷ்கரிப்பின் போது பணிக்கு சமூகமளிக்காத அனைத்து ரயில்வே ஊழியர்களுக்கும் சேவையிலிருந்து விலகியதாக கருதும் கடிதங்கள் விநியோகம். இந்த வருடத்தில் 252 எல்லை தாண்டிய இந்திய மீனவர்கள் கைது. மட்டக்களப்பில் பாரிய ஆயுத கிடங்கு தோண்டப்பட்டதுடன் அங்கிருந்து பெருமளவான ஆயுதங்களும் வெடிபொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. சிறுவர்கள் மத்தியில் இன்புளுவென்சா நோய் அறிகுறிகள் அதிகரித்துள்ளதாக எச்சரிக்கை. மது அருந்துபவர்களை மகிழ்விக்க வேண்டும் என்கிறார் கைத்தொழில் ராஜாங்க அமைச்சர்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் ஆறாவது நாளான நேற்று 3 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்தோடு ஏற்கனவே இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் நிறைவு நாட்களில் அடையாளம் காணப்பட்ட 4 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்படாது காணப்படுகின்ற நிலையில் ஏற்கனவே 2 கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 40 மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக 7 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் நாட்களில் இவை அகழ்ந்தெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணி பகிஷ்கரிக்கும் போது பணிக்கு சமூகமளிக்காத அனைத்து ரயில்வே ஊழியர்களுக்கும் சேவையிலிருந்து விலகியதாக கருதும் கடிதங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள சட்டத்தை கடைபிடிக்காது பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபடும் ரயில் நிலைய அதிபர்களுக்கு இந்த கடிதங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இன்று பிற்பகல் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றத்துக்காக 252 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களின் 35 படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். இன்று காலையும் நெடுந்தீவு பகுதியில் 3 படகுகளுடன் 13 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்திய மீனவர்களின் அத்துமீறிய செயற்பாடுகள் காரணமாக வடமாகாண மீனவர்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது சுட்டிக்காட்டியதாக கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அண்மையில் தெரிவித்திருந்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் பாரிய ஆயுத கிடங்கு தோண்டப்பட்டதுடன் அங்கிருந்து பெருமளவான ஆயுதங்களும் வெடிபொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காரைக்காடு பகுதியில் நேற்று விசேட அதிரடிப்படையினரில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியின் போது 20,000 T56 ரக துப்பாக்கி ரவைகளும் 300 கன்னி வெடிகளும் 38 வெடிமருந்து பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளது. விசேட அதிரடிப்படையின் பொறுப்பதிகாரி போலீஸ் அத்தியட்சகர் வர்ண ஜெயசுந்தர் அவர்களின் கீழான அம்பாறை கட்டளை தளபதி உதவி கட்டளை அதிகாரி பி குணசிறி அவர்களின் தலைமையின் கீழானமான மட்டக்களப்பு மாவட்ட விசேட அதிரடிப்படையினரின் பொறுப்பதிகாரி WMA Sampathkumar அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவல் அடிப்படையில் குறித்த அகழ்வு பணி நேற்று இடம்பெற்றது. சிறுவர்கள் மத்தியில் இன்ஃபுளுவென்சா நோய் அறிகுறிகள் அதிகரித்துள்ளதாக ரிட்ஜ்வே ஆர்ஜா சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் தீவால் பெரேரா தெரிவித்தார். அதிக காய்ச்சல், ஒழுகும் மூக்கு, தொண்டை வலி, தசைவலி, தலைவலி, இருமல், சோர்வாக உணர்தல் போன்ற இன்ஃபுளுவென்சா அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். மனைவியுடனான பிரச்சனையால் பலர் மதுபானங்களை அருந்தி மன ஆறுதல் தேடுவதனால் மதுபானங்களின் விலைகளை குறைத்து மது அருந்துபவர்களை மகிழ்விக்க வேண்டுமென கைத்தொழில் ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பாராளுமன்றத்தில் புதன்கிழமை இடம்பெற்ற மதுவரி கட்டளை சட்டம் மற்றும் ஏற்றுமதி இறக்குமதி கட்டுப்பாட்டு சட்டங்கள் குறித்த வர்த்தமானி அறிவித்தல்கள் தொடர்பான விவாதத்தில் உரையாற்றும் போதே இவ்வாறு வேண்டுகோள் விடுத்த அவர் மேலும் பேசுகையில், மதுபானங்களின் விலை அதிகரிப்பு தொடர்பில் நான் தொடர்ந்து சபையில் உரையாற்றியுள்ளேன். மதுபானங்களின் விலை அதிகரிப்பால் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி தீவிரமடைந்துள்ளன. மதுவரி சட்டங்களை திருத்துவதாலும் புதிதாக மதுபான சாலைகளுக்கு அனுமதி வழங்குவதாலும் பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண முடியாது. மதுபானங்களின் விலை அதிகரிப்பால் மதுவரி திணைக்களம் இந்த ஆண்டு முதல் காலாண்டில் மாத்திரம் 50 பில்லியன் ரூபாய் நஷ்டம் அடைந்துள்ளது. மொத்த சனத்தொகையில் 60 லட்சமானோர் மது அருந்துகிறார்கள். உடல்வலி, மனவேதனை மற்றும் மனைவியுடனான பிரச்சினை ஆகிய காரணங்களால் இவர்கள் மது அருந்தி மன ஆறுதல் அடைகின்றனர். குறைந்த விலையில் இருந்த அதிவிசேட மதுபான போத்தலின் விலை அதிகரிக்கப்பட்டதால் சமூக கட்டமைப்பில் பாரிய பிரச்சினைகள் தோற்றம் பெற்றுள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அத்துருகிரியவில் கிளப் வசந்த் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான பச்சை குத்துங்கடை உரிமையாளரின் வாக்குமூலம் தொடர்பான காணொலி காட்சியை செவ்வாய்க்கிழமை ஒளிபரப்பியமை தொடர்பில் இருதரப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை கேள்வி எழுப்பினர். இலங்கை குடியுரிமையின்றி இலங்கையின் கடவுச்சீட்டை பெற்றதாக கூறப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமேகவுக்கு எதிராக குற்றச்சாட்டை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வாசிப்பதற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான முறைப்பாடு கொழும்பு மேலதிக நீதவான் கர்சன கெகுனாவால் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 4 வயதான சிறுமிக்கு மதுபானத்தை பருக்கினார் என்ற குற்றச்சாட்டில் அவரது தாய் மாமனான 31 வயதான நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் மஸ்கெலியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஓல்டன் தோட்டத்தில் இடம்பெற்றுள்ளது.
Is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
இப்போ கனடாவை எடுத்துக்கொண்டால் கனடாவிலே இந்த கோர்ப்பரேட் டேக்ஸ் என்று சொல்லப்படுவது இந்த பெரிய கம்பெனிகளிடம் இருந்து அறவிடப்படுவது. அது சுமார் 20% சற்று மேலும் கீழும் ஆக இருக்கிறது. ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய அரசாங்கம் அந்த பெரிய கம்பெனிகளிடமிருந்து அறவிடுகிற கோர்ப்பரேட் டேக்ஸை சற்று கூட்டியிருக்கிறது. ஹார்ப்பருடைய ஆட்சி காலத்திலே குறைக்கப்பட்டது. அப்போ இதனாலே பொருளாதாரம் பொதுமக்களுடைய வாழ்க்கையிலே என்ன பலன்? உதாரணமாக சொல்ல போனால் NDP கட்சி சொல்லுகிறது, இந்த கோர்ப்பரேட் டேக்ஸை கூட்டுங்கள், ஜஸ்டின் ட்ரூடோ ஐயா உங்களுக்கு நாங்கள் ஆதரவும், இந்த பணக்கார பெரிய கம்பெனிகளிலே வரியை கூட்டி எடுங்கள். எடுத்து என்ன செய்வது? சாதாரண மக்களுடைய வீடு அமைப்பு, மருத்துவம், கல்வி போன்றவற்றிற்கு செலவு செய்யுங்கள் என்று. ஹார்ப்பர் ஆட்சி புரிந்த காலத்திலே கார்ப்பரேட் டேக்ஸை குறைத்து கொண்டார். காரணம், பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களினுடைய வரி குறைந்தால் அவர்களுடைய உற்பத்தி செலவு குறைகிறது, மார்ஜினல் கோஸ்ட் குறைகிறது. உற்பத்தி செலவு குறைகிற போது அவர்கள் லாபம் ஓரளவு கிட்டட்டும் என்று வெளியை இறக்குவார்கள். வெளியே இறக்கி கொண்டால் அது பொதுவாக அனைவருக்கும் பொதுமக்களுக்கும் சாதகமாக இருக்கும். ஆகவே இந்த பெரிய கம்பெனிகள் வரியை இறக்குவதனாலே மக்களுக்கு அந்த வரியாலே வருகிற காசை வேறு வழியிலே பெறுவதை விட அவர்களுடைய உற்பத்தி பொருட்கள் மலிவாக கிட்டுகிறது என்றது ஒரு பக்க நியாயம். ரெண்டாவது பக்க நியாயம், அதை பற்றி கவலைப்படாமல் காசை எடுத்து கல்விக்கு, மருத்துவ சேவைக்கு, வீடு அமைப்புக்கு அள்ளி கொடுப்போம். ரெண்டு பக்கத்தாலே பார்த்தாலும் அது மக்களுக்கு சாதகமாக அல்லது பாதகமாக இருக்கிறது. ஆகவே தான் இந்த ரீதியிலே வரிகள் என்பது மக்களாலே அவ்வளவு தூரம் விரும்பி கொள்வதாக இல்லை. உதாரணமாக சொல்லப்போனால், நாங்கள் சில பொருட்களை வாங்கினால் அந்த பொருட்களிலே பாதி அளவுக்கு வரி செலுத்துவதாக இருக்கிறது. நாங்கள் பெட்ரோலை வாங்கி எங்களுடைய வாகனங்களுக்கு போடுகிறோம் என்றால் அதிலே கணிசமான அளவு வரியாக போகிறது. பெட்ரோல் விலையிலே வரி மறைமுகமாக இருக்கிறது. இந்த brandy, whisky, vodka, beer, wine ஆகியவற்றை பாவித்துக் கொள்ளுகிறவர்கள் கணிசமான அளவு வரிகளை செலுத்துகிறார்கள். அவர்கள் தங்களுடைய உடல் நலனை அழித்து மெழுகுதிரி மாதிரி சாதாரண மக்களுக்கு நல்ல கல்வி, நல்ல மருத்துவ சேவை, நல்ல கொடுப்பனவுகளை தருவதாக இருக்கிறார்கள். நாளையிலே இருந்து LCO என்று சொல்லப்படுகிற ஒன்டாரியோ மாநிலத்திலே கள்ளு விற்கிற கடைகள், அந்த கள்ளு, அதாவது பிராண்டி, விஸ்கி, பியர் போன்றவற்றை, அதை நாங்கள் எங்கள் தமிழிலே கள்ளுக்கடை என்றால் தான் அது கூட சுவாரஸ்யமாக இருக்கிறது. அப்படியான அந்த மதுபானத்தை விற்று கொள்வது இவர்களுக்குத்தான் ஒரு மொனோபொலியாக இருந்தது LCOவுக்கு. இப்பொழுது டக்போர்டு அவர் சொல்கிறார்கள், இல்லையப்பா, அதை கன்வீனியன்ஸ் ஸ்டோரிலும் சிகரெட் வாங்குற மாதிரி பியர் வாங்கலாம், நோ ப்ரில்ஸிலும் வாங்கலாம். என்னப்பா அந்த மூலையில் கிடந்து இருக்கிற வந்து சாமான எடுத்து வாங்குவோனப்பா, போவோம். இந்த நோ ப்ரில்ஸில் ஒரு மூலையில் முணுங்கி கொண்டிருக்க, இல்லையடி ஆத்த நீ அதுகளை வாங்க, நான் அதை வந்து ஒரு மூலை பார்த்தால் பியரை வாங்கி அதுக்களை வைக்கிறார். அப்படியான ஒரு அனுமதி வழங்கப்பட போகிறது என்பதனாலே இந்த மதுபானங்களை தாங்கள் மட்டும்தான் விற்று கொள்ளுகிறோம் என்ற LCO அவர்கள் அந்த மொனோபொலி உடைகிறது என்பதனாலே அவர்கள் நாளை ஒரு வேலை நிறுத்தம் ஒன்றை செய்வதாக 9,000 பேர் இருக்கிறார்கள். அப்படியான இந்த பிராண்டி, பியர், விஸ்கி குடிக்கிறவர்கள் இன்றைக்கே போய் வாங்கி வைத்து விடுங்கள். சில வேளை அவர்கள் வேலைநிறுத்தம் செய்தால் வாங்கிக் கொள்வது கடினமாக இருக்கலாம்.
என்பது ஒன்டாரியோ மாநிலம். இல்லையென்றால் குய்பெக் மாநிலத்தில் போய் வாங்கி கொண்டு வர வேண்டும் போல தெரிகிறது.